அப்படி என்னதான் ஈகோ இவங்களுக்கு? இருபது வருஷமா பண்ண மாட்டேன்னு சொன்ன விஷயத்த இப்ப பண்றாங்க நயன்தாரா. நம்ம தமிழ் சினிமாவுல பல வருஷங்களா முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க நயன்தாரா. வேற எந்த நடிகைக்கும் கிடைக்காத லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டம் நயன்தாராக்கு கிடைச்சிச்சு. அதையே வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டாங்க. தன்னோட இருபது வருஷம் சினிமா கெரியர்ல இது வரைக்கும் எத்தனையோ கேரக்டர்ஸ் நடிச்சு நம்மள அப்படியே பிரமிச்சு போக வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க போலீஸ் ஆபீசரா மட்டும் நடிச்சதே கிடையாது. நயன்தாரா தன்னோட இருபது வருஷ கெரியர்ல ஒரு வாட்டி கூட போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஆக்ட் பண்ணதே கிடையாது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல அவங்க நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வரும்போது ஒரு கிராமத்து பொண்ணா தெரிஞ்சாங்க. ஆனா பில்லா படத்துக்கு அப்புறமா தலைவியோட ரேஞ்சே வேற. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நடிகர் விஜயோட ஜில்லா படத்துல காஜல் அகர்வால் நடிச்ச அந்த கேரக்டருக்கு முதல்ல நயன்தாரா தான் கமிட் ஆயிருந்தாங்க. ஆனா காக்கி ட்ரெஸ்ல நடிக்கணும், என்னால போலீஸ் ஆபீசரா நடிக்க முடியாது அப்படின்றதுனால இந்த படத்துல இருந்து அவங்க விலகி தான் காஜல் அகர்வால் உள்ள வந்தாங்க. அவங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கும்ல, அதுல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாதாரணமா விட்டுட்டாங்க. ஆனா இருபது வருஷம் கழிச்சு சுந்தர் சி டைரக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மூக்குத்தி அம்மன் டூ படத்துல நயன்தாரா ஒரு போலீஸ் ஆபீசரா நடிக்க போறாங்க. என்னடா சொல்ற, அது அம்மன் கேரக்டர் தானே அப்படின்னு நீங்க கேட்டா அந்த படத்துல டபுள் ஆக்ஷன் இருக்கு. நயன்தாரா இந்த படத்துல அம்மன் கேரக்டரும் பண்றாங்க, கூடவே ஒரு போலீஸ் கேரக்டரும் பண்றாங்க. இந்த படம் கிட்டத்தட்ட நூறு கோடி பட்ஜெட்ல பிரம்மாண்டமா உருவாகிட்டு வருது. சுந்தர்சியோட படத்துக்கு நூறு கோடி பட்ஜெட்டா அப்படின்னு கேட்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியான இதோட முதல் பாகம் ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதனால இந்த இரண்டாவது பாகம் ரிலீஸ் ஆகும்போது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். நயன்தாராக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவங்களோட மார்க்கெட் சரிஞ்சு போச்சு, நயன்தாராவுக்கு சரியா பட வாய்ப்புகள் வராது அப்படின்லாம் எக்கச்சக்க விமர்சனங்கள் இவங்க மேல இருந்தாலும் தன்னோட சம்பளம்னு வரும்போது இவங்களை வேற யாராலையுமே அடிச்சுக்க முடியல. ஏன்னா மூக்குத்தி அம்மன் டூ படத்துக்காக நயன்தாரா பதினஞ்சு கோடி சம்பளமா வாங்கியிருக்காங்க. வேற எந்த தமிழ் நடிகையும் இந்த அளவுக்கு கேட்டதே கிடையாது. நயன்தாரா ஏன் இருபது வருஷமா ஒரு போலீஸ் கேரக்டர் கூட பண்ணல அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வந்திருக்கலாம். சில பேர் இதை அவங்களோட தனிப்பட்ட பிடிவாதமா பாக்குறாங்க. மத்தவங்க இதுக்கு பின்னாடி உணர்வுபூர்வமா இல்ல தொழில்முறை காரணங்கள் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா போலீஸ் கேரக்டர் பண்ணாம இருந்த நயன்தாரா இந்த படத்துல ஏற்ற நடிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா இதுல ஒரு அழுத்தமான கேரக்டரா இருக்கணும். இந்த படத்துல அம்மன் கேரக்டருக்கு நயன்தாரா எந்த அளவுக்கு ஜஸ்டிஃபை பண்றாங்களோ அதே அளவுக்கு போலீஸ் கேரக்டருக்கும் பண்ணியே தீரணும். கண்டிப்பா அம்மன் கேரக்டர், போலீஸ் கேரக்டர் இந்த ரெண்டுக்குமே மிகப்பெரிய முக்கியத்துவம் இந்த படத்துல இருக்க போகுது. ரீசெண்டா நயன்தாரா மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. நயன்தாரா அவங்க ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படங்களுக்கு மட்டும் எல்லா நிகழ்ச்சிக்குமே வராங்க. ஆனா மத்த படங்கள்ல கமிட் ஆகிக்கிட்டு சம்பளமும் பத்து கோடிக்கு மேல வாங்கிக்கிட்டு தன்னோட நிகழ்ச்சிகள்லையும் ப்ரமோஷனுக்கும் வரவே இல்லை. நயன்தாராவை எவ்வளவு கூப்பிட்டாலும் அதுக்கு தனியா காசு கேட்கறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு நயன்தாரா மேல தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களும் அதுக்கேத்த மாதிரி ரவுடி பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படங்களுக்கு மட்டும் தவறாம போயிடுறாங்க, மத்த படங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ரீசெண்டா ஐசரி கணேஷோட மகளோட திருமணம் பிரம்மாண்ட முறையில நடந்தது நமக்கு தெரியும். அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட நயன்தாரா போகல. ஏன்னா ஐசரி கணேஷ் நேர்ல வந்து பத்திரிக்கை வைக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இந்த விஷயத்தை பத்தி பிரபலங்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமானவங்களுக்கு மட்டும்தான் ஐசரி கணேஷ் நேர்ல போய் பத்திரிக்கை வச்சிருக்காங்க. மத்த பிரபலங்களுக்கு வேற சிலர் அனுப்பி தான் பத்திரிக்கை வச்சிருக்காங்க. அதுவும் நமக்கு தெரிஞ்சவங்க தானே, கண்டிப்பா கோவிச்சுக்க மாட்டாங்க அப்படின்ற உரிமையில தான் ஐசரி கணேஷ் அப்படி பண்ணிருக்காரு. ஆனா நயன்தாரா அதை மரியாதை குறைவா நினைச்சுக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகல. ஆனா மாலத்தீவுல நடக்கக்கூடிய நிகழ்வுக்கு நயன்தாரா கண்டிப்பா போவாங்க அப்படின்னு சினிமா வட்டாரத்துல ஒரு பேச்சு இருக்கு. நயன்தாரா ஃபர்ஸ்ட் டைம் போலீஸ் அதிகாரியா நடிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.